முதலாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பழனி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக திருமலை சாமி துணை Thalanur K P Praveen Sugan brother Karanikkadu S R M Arabath.
போய்க்க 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 வருது.
நான்காவதாக கடம்ப நேந்தல் நாச்சியப்பத்தேவர் நினைவாக மருது பாண்டியன். ஐந்தாவதாக வெள்ளூர் கணேச சுந்தரராஜ பெருமாள் முடச்சிக்காடு சங்கோலை அம்மன். ஆறாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்தர். ஏழாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணாரன் எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். சின்ன ரோடு கவனம், வலது பக்கம் வயக்காடு ரொம்ப கவனமா இருக்கணும் சாரதிகள் வளைவு. இரண்டாவதாக சாலனூர் திருமலை ஜாமீனுனை K P Praveen Guhan brother Keelacheri பதினெட்டாம் படி கருப்பர் பிராமணவையில் சிவானி அவர்களுடைய மாள். நான்காவதாக கடம்பு நேந்தல் நாச்சியப்ப தேவர் நினைவாக மருது பாண்டிய வளைவு ரொம்ப கவன சாரதிகள் கவனம். ஐந்தாவதாக வெள்ளூர் கணேச சுந்தரராஜ பெருமாள் பதினெட்டாம் படி கருப்பர் முடச்சிக்காடு சங்கோலை அம்மன். ஆறாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஏழாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். மொத்த ஏழு வண்டிகள் பெரிய மாட்டுல. முதமாடு குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி அவர்களுடைய மாடு.
போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக வளைவு காம்பவுண்ட் சவறு கவனம் சாரதிகள் கவனம். மூன்றாவதாக பிராமணவையில் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக வெள்ளூர் கணேச சுந்தரராஜ பெருமாள் முடச்சி காடு சங்கோலை அம்மன். வளைவு வளைவு கவனம் அண்ணன் நல்லா ஓரமா நின்னுக்கிறீங்க. ஐந்தாவதாக கடம்ப நேந்தல் தற்பொழுது ஐந்தாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
ஓரமாக இல்லை, அதான் மாடு பிரிக்க போகிறாங்க, மாட்டை போகிறான்.
மாவிலங்காவையில் முருகேசனா நாட்டாணி சூர்யாவா மணமேல்குடி ரஞ்சித்தா மாவட்ட குறிச்சி கௌதமா மாவிலங்காவையில் சுப்பையாவா. ரெண்டு பேரும் கம்பு கவனம் கரியா கம்பு இருக்கு மாடு கட்டுறது கவனமாக பிடிக்காதீர்கள். வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி புகன் பிரதர் காரணிக்காடு எஸ் ஆர் மரபார். தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் முடச்சி காடு சங்கோலை அம்மன். நான்காவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைவர். ஐந்தாவதாக மருந்தூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம் பிளேஸ். ஆறாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் மணி கருப்பூர் பிராமணவயல் சிவானி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு குப்பத்தேவன் கங்குவாமுனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. இரண்டாவதாக தாளனூர் திருமலை சாமி துணை K P Praveen Guhan brother Karanikadu S R Marabar. மூன்றாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஐந்தாவதாக பிராமணவையில் சிவானி கீழச்சேரி. நல்லா அட்வான்ஸ் வச்சுடுறா சந்திர, ஒன்னேதான் சொல்றாங்க உலற்றியா வண்டிய தெளிவா நல்லா அட்வான்ஸ் வச்சுக்க. ஏன்னா சின்ன ரோடுல மாடு பிராமணவையில் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக Thalanur K P Praveen Guhan brother Karanikkadu S R M Arabath அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அவர்களுடைய மாடு. கம்பு
போ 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 போய்க்க போய்க்க.
காரணிக்காடு எஸ் ஆர் எம் அரபாத் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணியை சார்ந்த சூர்யா. வளைவு வளைவு கவனம். மூன்றாவதாக பிராமணவையில் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். நான்காவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி அரி. ஆறாவதாக வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் பதினெட்டாம் படி கருப்பர் முடச்சி காடு சங்கோலை அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி மணமேல்குடி ரஞ்சித் சரவணன். ஏழு வண்டியில ஆறு மாடு.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். மாடு கவனம் அண்ணே, தள்ளி நின்னுங்க. நானே மாடு பிரிக்கிறா, தள்ளி நின்னுங்க. திருப்புண வாசலா குப்பத்தேவனா கவுதமா மோகுவா? மதமாடு குப்பத்தேவன் சங்குவா முனி துறையரசபுரம் எஸ் பி பரணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஆறாவதாக வெள்ளூர் கணேச சுந்தரராஜ பெருமாள் முடச்சிக்காடு சங்கோலை அம்மன். போட்டு போட்டு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் நேசமணி ஹரி எட்டிச்சேரி மோகு வாத்தலைகாடு நீலகண்டன். மூன்றாவதாக தாளனூர் திருமலை சாமி துணை K P Praveen Guhan brothers Karanikkadu S R M Malabar. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சுரேஷ். நான்காவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் வளைவு பாலம் கட்ட கவனம். ஐயா நீங்க உங்க தான் அந்த சைடு போய் நின்னுக்கிறீங்க கம்பத்திற்கு ஐயா. முடச்சிக்காடு சங்கோலை அம்மன். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தாளனூர் திருமலை சாமிதுணை K P Praveen Guhan brothers Karanikkadu S R M Arabath அவர்களுடைய மாடு. துறையரசபுரம் எஸ் பி பரணி குப்பத்தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்ஷராஜ பெருமாள் பதினெட்டாம் படி கருப்பர் முடச்சிக்காடு சங்கோலையம்மன் அவர்களுடைய மாடு. கொடிக்கு ஆயிரம், எலிகைக்கு ஆயிரம், ஒரு கிரைண்டர், ஒரு குத்து விளக்கு, ஒரு சுழற் கோப்பை, இருபதாயிரத்தி ஒண்ணு ரொக்கம். மாட்டு அமுக்கிக்கங்க, வண்டி அமுக்குங்க. போட்டும்னே போட்டும்னே போட்டும்னே. அப்படியே நல்ல இடம் பார்த்துக்கிட்டே ஓரம் கட்டிக்கணே. என்எம்ஏ மகால் தான் நமக்கு கொடி. முதமாடு திருப்புணவாசல், இரண்டாவதாக பிராமணவயல், மூன்றாவதாக குப்பத்தேவன், நான்காவதாக தாளனூர், ஐந்தாவதாக மருங்கூர், ஆறாவதாக வெள்ளூர். ஆறு வண்டி.
நில்லு நில்லு, அவ அவ போட்டு நில்லு. ம் போ. ஓகே ஓகே மாப்பிள்ள. ம் அவ்வளோதான் மாடு.
முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்,
பெரிய மாடலாம் தான் மாறி வை.
துரையரசபுரம் எஸ் பி பரணி. நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். வாங்க வாங்க பைக் வாங்க, மூணு வேணு பைக்கு கவராங்க ஓட அடிக்க பார்த்து. இரண்டாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பிராமணவயல் சிவானி. மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஐந்தாவதாக வெள்ளூர் சுந்தர்ராஜ் கணேச சுந்தர்ராஜ பெருமாள் முடச்சி காடு சங்கோலை அம்மன். அஞ்சு வண்டி தனியா. ஆறாவதாக Thalanur K P Praveen Guhan brother Tharanikadu S R M Arabas.
யாரு?
Thiruppunavasal Subbaiah Konar நினைவாக சரவணா டிரைவர் கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
ஓ
மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. நல்லா தள்ளி வாங்க விநாயகா, எல்லாம் ஹெல்மெட் மாதிரி இருந்துகிட்டு வாங்க முன்னாடி. நல்லா மாடு சைடுல பிரிக்கிறாங்க. கூழ் வண்டி கிடக்கு, கௌத மாட்டை உள்ள சேர்த்துக்க முருகேசன் கோவனே கூழ் வண்டி கிடக்கு. நான்காவதாக மரு முதமாடு திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு போட்டி வருகிற. மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி ஓட்டி வருகின்ற ஜாரதி எட்டிச்சேரி மோகு வத்தலைகாடு நீலகண்டன். நான்காவதாக மருங்கூர்களுடைய மாடு. மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி. மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக பிராமணவயல் சிவா. ஏழு வண்டி, அதுல நாலு வண்டி தனியா. மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. போட்டும். தற்பொழுது மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என் எஸ் எம் அக்கேரி மோகுவா. இருபதாயிரத்தி ஒன்னு ஒரு குத்து விளக்கு, ஒரு கிரைண்டரு, ஒரு சுழற் கோப்பை, எழுகைக்கு ஆயிரம். மீண்டும் முதலாவது முதமாடு திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் மகம். நான்காவதாக குப்பத்தே.
முதமாடு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி. மாவடு உரிச்சி கௌதமா மாவிலங்காவையில் முருகேசனா சுப்பையாவா? மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ். இரண்டாவதாக கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். உங்களுக்கு வலது பக்கம் கட்டருக்கு கவனம். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. வளைவு கவனம், வளைவு வளைவு கவனம். நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. மீண்டும் முதலாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவா மருங்கூர் என் எஸ் எம் அக்பர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு வத்தலைகாடு நீலகண்டன். பட்டாங்காடு சுப அடைக்கலம். முதமாடு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக மருங்கூர் போடு மருங்கவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். மூன்றாவதாக பிராமணவயல் சிவானி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூணு மாடு தனியா. நான்காவதாக குப்பத்தேவன் சங்குவா முனி துரையரசபுரம் எஸ் பி பரணி. மதமாடு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா சிவானி. முதமாடு திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் பட்டாங்காடு சுப அடைக்கலம். கார் போட்டும் எங்க பாப்ப கௌதமா சுப்பையாவா கோடு முடிய போகுது. கோடு கார் போட்டு கார் போட்டோம் கார் போட்டோம் கார் போட்டோம். முதலாவதாக திருப்புணவாசல், இரண்டாவதாக மருங்கூர், மூன்றாவதாக பிராமணவயல்.
கிரைண்டரு குத்து விளக்கு எல்லாம் கௌதத்துக்கு தான்.